ஆ கேள்வி ஐயா, நான் இப்போ ஜோதிட ஆஃபீஸ் போயிட்டு ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஆகுது. பதினஞ்சு நாள் ஆகுதுயா.
Super, okay.
இப்போ நான் ஏற்கனவே நகை தொழில் பார்த்துட்டு இருந்தேன். இப்போ இந்த இதை தான் தொழிலா பார்க்க எடுத்திருக்கேன். இது எனக்கு வருமானத்தை தரும் ஐயா.
கோயில் நிர்வாகம், கோயில் சம்பந்தப்பட்டதாரு உங்க ஃபேமிலி இருந்தாங்க?
இல்லைங்க.
அப்பா வகையில
அப்பா எங்க பெரியப்பா இருந்தாங்க ஐயா. எங்க பெரியப்பா ஒரு கோயில்ல தர்மகர்த்தாவா இருந்தாங்க.
இருந்தாரு. அவருக்கு ஆண் வாரிசு இருக்கா?
ஆண் வரிசை இறந்துட்டாரு. ரெண்டாவது ஆண் வரிசை கிறிஸ்டினுக்கு மாறிட்டாரு. மூணாவது வந்து ஒரு மனநல குன்றியவர்.
வருவீங்க, உங்க ஜீவனம் காப்பாத்தும்.
ஆ சரிங்கய்யா.
தயவு செய்து வந்துட்டு ஜோதிடத்துல வந்துட்டு பரிகாரத்து பக்கம் போகாதீங்க.
ஆ சரி. ஆ பரிகாரமா?
பரிகாரம்
ஆ சரிங்கய்யா.
பரிகாரத்து பக்கம் போகாதீங்க. என்ன பரிகாரம்?
இல்ல பரிகாரம் எல்லாம் பண்ண மாட்டாங்க, அதுல நம்பிக்கை கிடையாது.
அது தப்பு. ஜோதிடத்துல வந்து பரிகாரம் நம்பிக்கைலாம் நீங்க ஜோதிடம் கிடையாது.
ஆ ஆ சரிங்கய்யா.
பரிகாரம் என்பது நான் என்ன சொல்றேன்னா,
ஆ
இப்ப இந்த மாந்திரிகம் சம்பந்தப்பட்டது.
ஆ
மாந்திரிகம் இப்ப ஒருத்தவங்கள்ட்ட வராங்க, அவங்களுடைய சூழ்நிலையை பயன்படுத்திட்டு நீங்க இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க, மாந்திரிகம் பரிகாரம்.
ஆமாங்க. ஆ ஆ
இப்ப ஏதாவது நம்ம ஒரு கோயிலுக்கு அனுப்புறோம், அந்த கோயில்ல வந்து ஒரு ஐயர்கிட்ட கமிஷன் வச்சுட்டு நான் ஒரு கம்மி நான் ஒரு கிளைண்டா பேசுறத கேளுங்க, ஒரு கிளைண்ட் அனுப்புறேன், அவங்களுக்கு ஐயாயிரம் தான், நான் பத்தாயிரம் ரூபா சொல்லுங்க, எனக்கு ஐயாயிரம் ரூபா கமிஷன் கொடுங்க, இந்த மாரி
ஆ ஆ ஆ ஆமாங்கய்யா. ஆ ம் ஆ ஆமா, அப்படி ஒருத்தர் என்ன கான்டாக்ட்ல இருந்தாரு, நான் அதை ரெக்கமெண்ட் பண்ணலையா.
நான் பேசுறத கேளுங்க சார்.
ஆ
அந்த மாரி ஒருத்தவங்க சூழ்நிலையை பயன்படுத்தி நீங்க வந்துட்டு பத்தாயிரம் இல்லை ஒரு லட்சம் கூட ஜாதகம் பார்த்து ஃபீஸ் வாங்குங்க, தப்பு இல்லை.
ம் ஆ சரிங்கய்யா.
பரிகாரத்தை வந்துட்டு வாழ்வியல் பரிகாரம்னா ஒண்ணு பிரசனம் கற்றுக்கிட்டு பிரசனம் மூலியமா வரக்கூடிய பரிகாரம் சொல்லுங்க.
ஆ ஆ ஆ
இந்த மாதிரி இந்த விஷயத்தை பரிகாரத்துக்குள்ள நீங்க போகாதீங்க.
ஆ சரிங்கய்யா.
காலமும் நேரமும் உங்களை அதை வந்து தள்ள வைக்கும்.
ஆ சரிங்கய்யா.
காலமும் நேரமும்
ஆ
ஆஹ் உங்களுக்கு பொருளாதார பிரச்சனை இல்லை, எனக்கு வந்து குடும்ப பிரச்சனை, எனக்கு பணம் தேவைங்கும்போது சரி என்ன பண்ணா என்ன ஆக போகுது பார்த்துக்கலாம் அப்படி உங்களை பண்ண வைக்கும்.
ஆ ஆ சரிங்கய்யா.
அதனாலதான் உங்களை கேட்டேன் அப்பா வகையை பத்தி இதெல்லாம் கேட்டேன், புரியுதா உங்களுக்கு?
ஆ சரிங்கய்யா.
ஏன்னா நீங்க அந்த தோஷத்தை அந்த கர்மாவை வாங்கிட்டு பிறந்துட்டீங்க.
ஆ சரிங்கய்யா.
அப்ப நம்ம வந்து அது அந்த அணையை மூடி விடணும், திருப்பி விடணும்.
ஆ சரி. ஆ
நம்ம திரும்பி அதை வந்து சேர்க்கக்கூடாது.
ஆ சரிங்கய்யா.
ஸோ அதனால பண்ணுங்க, உங்களால வந்து எல்லாருக்கும் வழிகாட்ட முடியும்.
ம் ஆ
அது உங்களுக்கு அந்த அமானுஷ்ய சக்தி இருக்கும்,
ஆ
குறி வாக்கு பலிதம், குறி சக்தி வரும் உங்களுக்கு இருக்கு, உங்களுக்கு எல்லாம் இருக்குது.
கண்டிப்பாங்கய்யா.
ஸோ அதனால நான் ஏன்னு சொல்றேன்னா பரிகாரத்துக்குள்ள போகாதீங்க.
ம் ம்
பரிகாரம் என்பது எல்லாம் என்ன நினைச்சிடறாங்க, பரிகாரம் நினைச்சிடறாங்கன்னா இவன் என்னமோ பரிகாரம் சொல்ல போறாங்க, ஒரு பத்து இருபதாயிரம் புரியுவாங்க, ஒரு யாகம் பண்ணாங்க.
ஆ ம்
அந்த பரிகாரத்துக்குள்ள அந்த பரிகாரம் வேற. நான் என்ன சொல்றேன், அந்த பரிகாரம் நீங்க வந்து உங்க கிளைண்ட்டுக்கு அந்த பரிகாரம் பிரசனம் மூலியமா ஏதோ பரிகாரம் சூழ்நிலை பயன்படுத்தி, ஏன்னா உங்கள்கிட்ட அந்த மாதிரி கேஸ் தான் வரும்,
ஆ ம் ஆ சரிங்கய்யா. ஆ
அது வேணாம், அது மட்டும் பார்த்துக்குங்க.
ம் ம்
அது வந்து எனக்கு தெரிஞ்சு வந்துட்டு ஆஹ் நீங்க வந்து இந்த ஜோதிடத்துல இன்னும் அடுத்த கட்டத்துக்குள்ள போறதுக்கு அந்த லெவலுக்குள்ள நீங்க வந்துட்டு உங்களுடைய ஐம்பத்தி நாற்பத்தி ஒன்பதாவது வயசுல இருந்து பயங்கர ஃபேமஸ் ஆயிருவீங்க.
ஆ ம் ஆ சரிங்க, ரொம்ப சந்தோஷங்கய்யா.
ஆஹ் ஞாபகம் வச்சுங்க என்னையும் கொஞ்சம்.